ஆணை சக்கரம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் விழி சக்கரம் சொல்லக்கூடிய இந்த நெற்றிக்கண் பற்றியான ஒரு புரிதல் எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பகிர்வு மையம்னு சொல்றோம். அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உடல் முழுவதும் பரவி பரவி இருக்கக்கூடிய ஒரு சக்தி ஒரே இடத்துக்கு வந்தால் எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசம். முற்பிறவில முற்பிறவில நீங்க வந்து கொஞ்சம் தியான அனுபவமோ இல்லை ஏதாவது ஒரு ஆன்மீக அனுபவமோ சமாதி அனுபவமோ இருக்கும் பொழுது என்ன நடக்கும், உங்க நெற்றிக்கண் எங்க இருக்குன்னு நீங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழி சொல்றேன், விரைவில் உங்களுக்கு நடக்கும் என்பதை நான் அந்த இடத்துல தெரிவித்துக் கொள்றேன். அதனால நெற்றிக்கண் என்பது நம்மளுடைய ஆத்ம இயக் ஆத்ம மையம். நம்ம அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பகிரக்கூடிய தகவல் மிக நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மையம், ஆத்ம மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணை சக்கரம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் விழி சக்கரம் சொல்லக்கூடிய இந்த நெற்றிக்கண் பற்றியான ஒரு புரிதல் எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பகிர்வு. எல்லாருக்கும் நெற்றிக்கண் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. மூன்றாம் விழி கண்டிப்பாக இருக்கு. அந்த மூன்றாம் விழி மீது நம்மளுடைய கவனம் செலுத்த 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 நம்மளுடைய ஆற்றல் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதற்காக தான் திலகம் வைக்கக்கூடிய ஒரு முறையையும் நம் முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள். எதற்காக நெற்றி, இந்த நெற்றி புருவம் இருக்குல்ல, புருவத்தோட மத்தி இல்ல புருவத்தோட மத்திக்கு மேல இருக்கக்கூடிய பகுதி அல்ல அதுக்கு மேல இருக்கக்கூடிய பகுதி, இதெல்லாம் நெற்றி கண்கள் இருக்கக்கூடிய இடங்களாக கருதப்படுகிறது. அது வந்து என்னன்னா மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மையம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப ஏன் ஆற்றல் மையம்னு சொல்றோம் அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உடல் முழுவதும் பரவி பரவி இருக்கக்கூடிய ஒரு சக்தி ஒரே இடத்துக்கு வந்தால் எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசம் ஏற்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு பேப்பர் வச்சிருக்கோம், ஒரு பேப்பர் இருக்கு, நம்ம ஒரு கான்வெக்ஸ் லென்ஸ், குவி குவி லென்ஸ் வச்சிருக்கோம். குவி லென்ஸ் வச்சு சூரியன்ல நம்ம காமிச்சு சின்ன வயதுல நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். அப்போ சூரியனுடைய ஒட்டுமொத்த சக்தியை இந்த குவி லென்ஸ் மூலியமாக ஒரே ஒரு சின்ன புள்ளியில அந்த பேப்பரையே எரிய வச்சுதான் நம்ம எல்லாருமே பண்ணியிருப்போம், எல்லாரும் கண்டிப்பா பண்ணியிருப்போம். இது இந்த உதாரணத்துக்கு எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம உடல் முழுக்க பரவி இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் ஒரே பகுதிக்கு கொண்டு வருவது அப்படின்றது தான் நெற்றிக்கண்ணோட முக்கியமான விஷயம். அந்த ஒரே இடத்துக்கு கொண்டு வந்தா அது எந்த அளவுக்கு அந்த சக்தி இருக்கும், எந்த இடத்துல எந்த அளவுக்கு அது பிரகாசம் இருக்கும், அதன் மூலியமாக ஆத்ம சக்தி ஆத்ம பலன் எல்லாத்தையும் பெற முடியும் என்பதற்கு நெற்றிக்கண் மீது கண்டிப்பாக ஒவ்வொரு நபருக்கும் கவனம் வேண்டும். சரி, என்னுடைய நெற்றிக்கண் எங்க இருக்கு, உங்களுடைய நெற்றிக்கண் எங்க இருக்கு? எல்லாருடைய நெற்றிக்கண்ணும் ஒரு இடத்துல இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஒரு மூன்று நிலைகள் நான்கு நிலை நிலைகள் வந்து மாறி மாறி இருக்கும். இப்போ முற்பிறவில முற்பிறவில நீங்க வந்து கொஞ்சம் தியான அனுபவமோ இல்லை ஏதாவது ஒரு ஆன்மீக அனுபவமோ சமாதி அனுபவமோ இருக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால், உங்களுடைய புருவத்தோட மத்தியில தான் உங்களுடைய நெற்றிக்கண் வந்து இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த நிலை, சாதாரணமாக பிறவி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஏதோ ஓரளவுக்கு வந்து ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த புருவ மத்திக்கு மேல இந்த இடத்துல வந்து நெத்திக்கண் உருவாகிறதுக்கான நெற்றிக்கண் இருக்கக்கூடிய மையமாக கருதப்படுகிறது. அப்போ எந்த ஒரு தியான அனுபவமே இல்லை, எந்த ஒரு ஆன்மீக சிந்தனையும் இல்லை, நம்ம ஏதோ ஒன்று பண்றோம், ஏதோ ஒன்று ப வந்தோம், பிறக்கிறோம், படிக்கிறோம், வாழ்றோம், சம்பாதிக்கிறோம், இறக்குறோம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நெற்றிக்கண் மையங்கள் எங்க இருக்கும் அப்படின்னா நடு நெற்றியில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் பெருமக்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நடு நெற்றி, அப்புறமா அந்த புருவத்துக்கு மேல இருக்கக்கூடிய பகுதி, புருவத்துக்கு இடையில இருக்கக்கூடிய பகுதி, இது மாதிரி மூன்று நிலைகளாக நெற்றிக்கண் ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபடும். சரி, உங்க நெற்றிக்கண் எங்க இருக்குன்னு நீங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழி சொல்றேன். நீங்க பொட்டு எடுத்துக்கங்க, கையை எடுத்துக்கங்க, இந்த உள்ள இந்த கை இருக்குல்ல விரல் நுனி, இந்த விரல் நுனியை எடுத்துக்கிட்டு நீங்க கண்ணை மூடிக்கிட்டு இந்த விரல் நுனி எங்க போய் படுதோ அதுதான் உங்களுடைய நெற்றிக்கண். இப்போ அந்த நெற்றி திலகம் வைப்பது வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா வச்சிருப்பாங்க, தாத்தா வச்சிருப்பாங்க, பாட்டி வச்சிருப்பாங்க. இப்போ நம்மளையும் வைக்க சொல்றாங்க. இப்போ அவங்களா வந்து வைக்கிறாங்கன்றது வேற, நம்மளை வைக்க சொல்றாங்கன்னா நம்ம அவங்கள மாதிரியே அந்த இடத்துல நம்ம வைக்கணுன்ற வைக்கணுன்ற எண்ணம் நமக்கு தோணாது. நமக்கு நம்மளுடைய இந்த ஆள்காட்டி விரல் வந்து ஒரு மையத்தை சுட்டி போட்டு, கண்ணை மூடிட்டு இப்படி நீங்க போனீங்கன்னா ஒரு மையத்தை சுட்டி காட்டும். ஆட்டோமேட்டிக்கா அந்த விரலோட நுனி உங்களுடைய நெற்றிக்கண் இருக்கக்கூடிய அந்த மையத்தை வந்து கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகும் போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தான் உங்க கை போய் பொட்டு வைக்கும். இது எப்பவுமே இதே நடக்குமா அப்படின்னு கிடையாது. அனுபவம் ஏற ஏற, ஆன்மீக அனுபவமோ இல்ல தியானத்தின் தியானத்தின் மேலே கிடைக்கக்கூடிய அனுபவமோ இல்ல வந்து உங்களை ஒரு அமைதித்தன்மை நிலவும் போதோ இல்ல சமாதித்தன்மை நிலவும் போதோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு நடக்குது. ஆன்ம அனுபவங்கள்லாம் நமக்கு நல்ல ஆன்ம அனுபவங்கள்லாம் நடக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த மேலே வச்சுட்டு இருக்கீங்க இவ்வளவு நாள்னா திடீர்னு கொஞ்சம் ஆண்டுகளுக்கு அப்புறம் நடுவுலையோ கீழேயோ இப்படியே வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதெல்லாம் பார்த்துதான் அந்த காலத்துல வந்து குருக்கள் வந்து சீடர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று கண்டுபிடிச்சாங்கன்னா கேட்காமையே அவருடைய நெற்றி திலகத்தை வைத்து, ஓ இவர் இந்த நிலையில இருக்காரு, இவர் இன்னும் இந்த நிலைக்கு மாறி இருக்காரு அப்படின்னு சொல்ற அவங்களுடைய முன்னேற்றத்தை குரு குரு மக்கள் என்ன பண்ணுவாங்க, குருமார்கள் என்ன பண்ணுவார்களா, சீடர்களுடைய திலகத்தை வைத்து கண்டுபிடிப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த அப்போ இந்த திலகம் வைப்பது ஏன் அப்படின்றதுல நம்ம வச்சிடறோம். சில பேருக்கு ஆரம்பத்துல தான் அது வைக்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு வேணும். இப்போ வந்து நம்மளாம் வைக்கல, நிறைய பெரியவங்க ஆன்மீகத்தில் இருக்கவங்க நிறைய பேர் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமான ஆன்மீக நாட்டத்துக்கு போறவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு திலகம்லாம் திலகமாக வைக்க மாட்டார்கள். அவர்களுக்கு உணர்வு மையம் என்பது கிளீனா தெரியும் அவங்களுக்கு. அப்ப அந்த உணர்வு மீது ஈஸியா கவனம் வைக்க முடியும். ஆனா திலகம் வைத்து தொடங்குபவர்களுக்கு அந்த கவனம் ஏற்பட வேண்டும். இப்ப நீங்க இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு பொட்டு வச்சுட்டீங்க, இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா ஒரு சந்தனம் வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வெயிட் இருக்கும். அந்த இடத்துல ஒரு வெயிட் இருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னும் போது நம்மளுடைய கவனம் அடிக்கடி அந்த இடத்துக்கு போகணும். அந்த ஆஞ்ஞை சக்கரத்துக்கு அடிக்கடி போகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம் உடல் வந்து ஒரு வேற மாதிரி ஒரு உணர்வை வந்து உணரும். நம் மனம் வந்து வேற மாதிரி ஒரு நல்ல உணர்வை உணரக்கூடியது. ஏன்னா இதுதான் உடம்புலயே உணர்ச்சி அதிகமா இருக்கக்கூடிய மையம் நம்ம உடல்ல வந்து இந்த ஆணை சக்கரம்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் விழி சக்கரம் தான். ஸோ அதன் மீது கவனம் குவிய குவிய அதுக்காக தான் வந்து திலகமிடக்கூடிய பழக்கமே ஏற்பட்டுச்சு. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதுதான் ஏற்பட்டுச்சு. இதுக்கு அதிகமான சூடை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமாகவும் அது கருதப்படுகிறது. நான் சொல்றேன் இல்லையா, உடல்ல இருக்க அத்தனை சக்தியும் ஒன்னா திரட்டணும்னா அது அந்த ஆணை சக்கரம் மூலியமாக திரட்ட முடியும். அந்த இடம் வெப்பம் அதிகமாக இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த வெப்பத்தை தணிப்பதற்காக பல ஆராய்ச்சிகள் நம்ம ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள் பல பேர் பண்ணி அதுக்கு எந்த எது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக சந்தனத்தை வந்து தேர்வு செஞ்சாங்க. ஏன்னா சந்தனம் என்பது குளிர்ச்சி மிக்கது இல்லையா, அந்த வெப்பம் வந்து அதிகமாக வெளியில எடு விடும்போது என்ன ஆகும்னா அது வேற மாதிரி சில விஷயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனால அதை தணிக்கும் வகையில இந்த குளுமையான சந்தனத்தை பயன்படுத்தக்கூடிய, அப்ப நெற்றி திலகத்துக்கு இந்த சந்தனம் என்பது மிக முக்கியமான ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. அப்போ நம்மளுடைய சக்தி நம்மளுடைய சக்தியை ஒருமுகப்படுத்தினால் எப்படி இப்ப நம்ம ஆழ் மனதுல ஒரு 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 சிந்தனையை ஒருமுகப்படுத்தி அதை வந்து நம்ம யூனிவர்ஸோட பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும்போது நமக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய நினைவுகள், நீங்க என்ன நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை முழுவதும் நீங்க எண்ணி உங்களுடைய கவனம் வந்து அந்த நெற்றி பொட்டின் மீது, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆணை சக்கரத்தின் மீது அதன் மீது கவனம் வைத்து அந்த எண்ணங்களையோ அந்த சொல்களையோ அந்த செயல்களையோ நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு நடக்கும் என்பதை நான் அந்த இடத்துல தெரிவித்துக் கொள்றேன். அதனால நெற்றிக்கண் என்பது நம்மளுடைய ஆத்ம இயக் ஆத்ம மையம், நம்மளுடைய உணர்ச்சியை உணர்ச்சி மிக்க மையம். அதனால வந்து அந்த நெற்றிக்கண்ணை வந்து உங்களோடதை நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்க கவனம் அடிக்கடி நெற்றிக்கண் மீது போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த கண் வந்து டியூன் ஆக ஆரம்பிச்சிடும். நன்றி, மகிழ்ச்சி.